அன்பே அன்பு யோகினிக்கு இனிய அருளாசிர். தபஸ்வினி வள்ளிமயில் அவர்கள் 3 கேள்விகள் கேட்டிருக்கிறீர். 1, ஐயா, என்னுடைய கர்ம வினை தீர்ந்து விட்டது என்று எப்படி நான் அறிந்து கொள்வது என்பது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, ஆகாமிய கர்மா அது சேர்ந்து கொண்டுதானே இருக்கும், எப்படி முக்தி அடைவது என கேட்டிருந்தீர். மூன்றாவது கேள்வி, இந்த கர்ம வினை தீரும் முன்பே விபத்தில் உயிர் பிரிந்து விட்டால் அது சகசிராரத்தின் வழியாக பிரிய வாய்ப்பு இருக்கிறதா என கேட்டிருந்தீர். இந்த 3 கேள்விகளுக்குமான பதில்களை தெரிந்து கொள்ளுங்கள். கர்ம வினை தீர்ந்து விட்டது என்பதை எப்போது அறிகிறோம் தெரியுமா? வினை போகமே ஒரு தேகம் கண்டாய், வினை போகம் தீர்ந்திடில் தினை போதளவு நில்லாது கண்டாய் என்று கூறியிருக்கிறார். நாம் செய்த கர்ம வினைதான் இந்த உடலாக இருக்கிறது. இந்த உடல் இருக்கும் வரை கர்மா அனுபவித்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த உடல் எப்பொழுது பிணமாகி வீழ்கிறதோ அப்பொழுது கர்மா தீருகிறது. அதுவரை பிராரப்த கர்மா இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே பிராரப்த வினை தீரும் பொழுது மரணம் சம்பவித்துவிடும். ஆகவே பிராரப்த கர்மாவை அனுபவித்து தீர வேண்டியதாக உள்ளது. இரண்டாவது கேள்வி, ஆகாமிய வினை சேருகிறது என்றால் சராசரி மனிதர்களுக்கு, ஜீவன்களுக்கு எந்த கர்மாவை செய்தாலும் அதிலிருந்து ஆகாமிய வினை உண்டு பண்ணி கொண்டேதான் இருப்பார்கள். அது அடுத்தடுத்த பிறவி கொடுக்கும். இந்த குண்டலினி யோகம் புரிபவர்களுக்கு மட்டும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் காலை மாலை உட்கார்ந்து குண்டலினியை சகசிராரத்தில் செலுத்தி ஒரு நிமிடமாவது இருந்துவிட்டு எழுந்து விடும் பொழுது இந்த ஆகாமிய வினை வருத்த விதையாக மாறிவிடுகிறது. தவம் செய்வோர்க்கு, தன்னிலை உணர்ந்தோர்க்கு, இந்த குண்டலினி பயிற்சி செய்வோர்க்கு ஆகாமிய வினை சேருவதில்லை. ஏனென்றால் அவர் தன்னிலை உணர்ந்து கொண்டார். தான் இந்த உடல் அல்ல, மனம் அல்ல, ஆன்மா என குரு அருளால் இந்த உபதேசத்தை பெற்றுக்கொள்வதால் உங்களுக்கு ஆகாமிய வினை சேராது. அந்த ஆகாமிய வினை இந்த குண்டலினி என்னும் அக்னியில் வருத்த விதையாகி முளைக்காமல் போய்விடும்.
மூன்றாவது கேள்வி கேட்டிருந்தேன், கர்மவினை தீரும் முன்பே விபத்தில் இறந்தால். இதற்கு இரண்டு விதமான பதில்கள் கூறப்படுகிறது. ஒன்று, உங்கள் ஜாதகம் விபத்தில் இறப்பதாக இருந்தால் நீங்கள் இந்த யோகத்தை பயிலும் பொழுதே உங்கள் ஜாதகம் பொய்த்து போய்விடும், உங்களுக்கு ஜாதகம் பலிக்காது. ஏனென்றால் யோகிக்கு ஜாதகம் என்பது இல்லாது போய்விடுகிறது. போகிக்கு மட்டுமே ஜாதகம், நேரம், காலம், கர்மா, கர்ம வினைகளால் வரும் துன்பங்கள் எல்லாமே. இந்த யோகிக்கு மழை போல் வந்தாலும் பனி போல் நீங்கிவிடும். அடுத்ததாக, யோகிகள் துர்மரணம் அடைவதே இல்லை. நீங்கள் இந்த பிராணனை பிடித்து கொள்வதால், சுழிமனை சுவாசமாக பிராணாயாமமாக நீங்கள் இந்த பிராணனை கடைபிடிப்பதால் உங்கள் ஆயுள் நீடிக்கிறது. குறைந்தது 85 வருடம் வரை நீங்கள் வாழலாம். அதற்கு மேலும் வாழ முடியும், அது உங்களுடைய விருப்பம். ஆனால் அதுவரை துர்மரணம் என்பது நிகழாது. ஏனென்றால் நமது மன்றத்துக்கு வந்த ஒரு சிலர் எனக்கு 30 வயதில் மரணம் நிகழ்வதாக எல்லா ஜோசியர்களும் சொல்லிவிட்டார்கள். சுவாமி, நான் என்ன செய்யட்டும்னு கேட்டாங்க. யோகம் பழகு, ஜாதகம் பொய்த்து போய்விடும் என்று சொன்னேன். நீங்கள் யோகத்திற்குள் வந்த உடனேயே நீங்கள் மறுபிறவி எடுத்தவராகிறீர். ஆகவே துர்மரணம் ஏற்படாது. இதை நான் உறுதியாக நம்புங்கள். அப்படி 27 வயதில் துர்மரணம் அடைவேன் என்று வந்தவர் இன்று 47 வயதாக இருக்கிறார். திருமணமாகாது என்று சொன்னவர் திருமணமாகிவிட்டது. குழந்தை பாக்கியம் இல்லை என்று அவருக்கு சொல்லப்பட்டது. அவருக்கு இப்பொழுது குழந்தை, ஒரு பெண் குழந்தை 16 வயதில் இருக்கிறது. ஆகவே நம்புங்கள், ஜாதகம் என்பது யோகிகளுக்கு கிடையாது. இந்த மனக்கவலையை விட்டுவிட்டு சந்தோஷமாக பயிற்சிகள் செய்து வாருங்கள். எனது அன்பு நிறைய அருளாசிரியர். நன்றி. செய்க நலமே பெறுக.